எல்லாருக்கும் வணக்கம். நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது Power of Positivity Tamil, வெற்றி பாதையை காட்டும் உங்கள் தோழி. உங்க வாழ்க்கையில எனக்கு எதுவுமே சாதகமா நடக்கல, நிறைய பேர் சொல்றாங்க பிரபஞ்சம் உதவுதுன்னு சொல்றாங்க, ஏன் எனக்கு மட்டும் உதவ மாட்டேங்குது? நீங்களும் இதே மாதிரி யோசிச்சிருக்கீங்களா? ஆனா உண்மை என்ன தெரியுமா? பிரபஞ்சம் யாருக்கும் ஸ்பெஷலாலாம் ஃபேவர்லாம் பண்ணாது. அது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான விதியை தான் பின்பற்றுது. அந்த விதியை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வேண்டியது எல்லாமே கிடைக்கும். இது கற்பனை எல்லாம் இல்ல, இதுதான் ஈர்ப்பு விதி. யூனிவர்ஸ உங்களுக்காக எப்படி வேலை செய்ய வைக்கலான்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பிரபஞ்சம் ஏன் எல்லாருக்கும் வேலை செய்யறது இல்ல? எல்லாரும் Law of Attraction பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனா பல பேர் சொல்றாங்க, நான் ட்ரை பண்ணேன், எனக்கு ஒர்க் ஆகவே இல்லை. அது ஏன் தெரியுமா? எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் ஆர்டர் பண்றீங்க. வெயிட்டரை கூப்பிட்டு எனக்கு சாப்பாடு வேணும்னு கேக்குறீங்க வச்சுக்கோங்க. சரியா ஆர்டர் கொடுத்தாலே வர்றதுக்கு லேட் ஆகும். நீங்க வெறும் சாப்பாடு வேணும்னு கேட்டுட்டு பிரியாணி கிடைக்கும்னு மனசுல நினைச்சா எப்படி கிடைக்கும்? 10 நிமிஷம் ஆகியும் சாப்பாடு வரலன்னு கோவப்பட்டீங்கன்னா வெயிட்டரை குறை சொல்ல முடியுமா? அதே மாதிரிதான் யூனிவர்ஸும் நீங்க கேக்குறத குடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. ஆனா சரியான விதத்துல நம்ம கேக்குறோமான்றதுல தான் இருக்கு. நம்ம கேக்குறத சரியாவே கேட்காம நான் கேக்குறது எதுவுமே கிடைக்கலன்னு யூனிவர்ஸை பிளேம் பண்ணிட்டு இருக்கோம். நாம யூனிவர்ஸ் கிட்ட கேக்குறதுல என்ன தவறுலாம் பண்றோம், எப்படி எல்லாம் பேசலாம்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன? உங்களோட எண்ணம் ஃப்ரீக்வன்சியா இருக்கும்போது யூனிவர்ஸ் அட்ராக்ட் பண்ணும். அந்த அட்ராக்ஷன் தான் மேனிஃபெஸ்டேஷனுக்கு உதவியா இருக்கு. Thoughts frequency, frequency attraction, attraction manifestation. எதை நம்ம ஸ்ட்ராங்கா யோசிக்கிறோமோ அதே நிகழ்வு நம்ம வாழ்க்கைக்கு வர மாதிரி யூனிவர்ஸ் ஏற்படுத்தி கொடுக்குது. பாசிட்டிவா யோசிக்கிறீங்கன்னா பாசிட்டிவான விஷயம் நடக்கும். நெகட்டிவா தான் நீங்க யோசிக்கிறீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள் தான் உங்க வாழ்க்கையில வரும். உங்களோட தாட்ஸ் மேக்னெட் மாதிரி உங்களையும் யூனிவர்ஸையும் கனெக்ட் பண்ற ஒரு மேக்னெட். ஒரு சின்ன சீக்ரெட் சொல்றேன் யூனிவர்ஸ் கிட்ட பேசுறதுக்கு. காலையில எழுந்த உடனே 2 நிமிஷம் கண்ணை மூடி உங்க கனவு நிறைவேறிட்டது மாதிரி உணரணும். சொந்த வீடு வாங்குறது தான் உங்க கனவு அப்படின்னா அந்த வீட்டுக்கு நீங்க குடி போற மாதிரியான காட்சிகளை நீங்க கற்பனை பண்ணணும். அந்த வீட்டுல வாழற மாதிரி உணரணும். அதுல வர சந்தோஷமோ கூஸ் பம்ப்ஸ் எல்லாமே டீப்பா இமேஜின் பண்ணுங்க. அந்த ஃபீல் ஒவ்வொரு செல்லையும் இறங்குற வரைக்கும் விடவே கூடாது. யூனிவர்ஸ் வேர்ட்ஸை கேட்காது, உணர்வுகளை மட்டும்தான் வாசிக்குது. நம்பர் 1, தெளிவா கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவா எழுத கூட நீங்க செய்யலாம். எக்ஸாம்பிளுக்கு, நான் சென்னையில நல்ல தண்ணி வர இடத்துல எனக்கான வீட்டை கட்டிக்கிட்டே இருக்கேன், இந்த மாதிரி நீங்க எழுதணும். நம்பர் 2, பிலீவ். எந்த ஒரு டவுட்ஸுமே இல்லாம முழுசா நம்புங்க. நிச்சயமா யூனிவர்ஸ் எனக்காக வேலை செய்யுதுன்னு நம்புங்க. நம்பர் 3, ரிசீவ். ரொம்பவே உணர்ச்சியோட நீங்க கேட்ட கனவு நிறைவேறிட்ட மாதிரி உணர்வோட இருங்க. உங்களுக்கு ஆல்ரெடி அந்த விஷ் கிடைச்சிடுச்சுன்னு ஃபீல் பண்ணுங்க. இது ஃபேக் இல்ல, இதுதான் மேனிஃபெஸ்டேஷனோட செட்டப்.
நீங்க ஏதோ ஒரு நல்ல வாழ்க்கை வேணும்னு சொல்றீங்கன்னா அது என்ன மாதிரியான வாழ்க்கை, எதுக்கு நல்லது, எப்ப வரணும், எவ்வளவு ஆழமா வேணும், இதுக்கெல்லாம் ஆன்சர் இல்லைன்னா யூனிவர்ஸ் ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகிடும். ஹியூமன் பிரெயினை கூகுள் சர்ச் பாக்ஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க மனசுல ஒரு லைஃப் நினைச்சுக்கிட்டு சர்ச் பாக்ஸ்ல போயிட்டு குட் லைஃப்னு டைப் பண்ணீங்கன்னா கூகுளுக்கு என்ன ரிசல்ட் காட்டணும்னு புரியாது. யூனிவர்ஸ் கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க குட் லைஃப்னு சென்னையில வித்தின் 6 மந்த்ல எனக்கு சொந்த வீடு வாங்கணும், என் குடும்பத்தோட நிறைவான செல்வங்களோட நாங்க சந்தோஷமா வாழணும் அப்படின்னு உணர்ச்சியோட வாழற ஃபீலோட சொன்னீங்கன்னா நல்லா புரிஞ்சு யூனிவர்ஸும் அதே மாதிரி உங்க வாழ்க்கையில வேலை செய்ய ஆரம்பிக்கும். நாம எப்பவுமே யூனிவர்ஸ் கிட்ட கேட்கும் போது ஒரு சில காமன் மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணுவோம். எனக்கு நல்ல ஜாப் வேணும், நான் ஹாப்பியா இருக்கணும், எனக்கு பணம் வேணும், லைஃப்ல நிறைய வேணும். இதுல ஒண்ணுமே ஸ்பெசிபிக்கா இல்ல. யூனிவர்ஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்கன்னா GPS address மாதிரி கொடுக்கணும். ஸ்பெசிபிக்கான ஒரு விஷயம் இருக்கணும், மெஷரபிளா இருக்கணும், விஷுவல் பண்ற மாதிரி இருக்கணும். எக்ஸாம்பிள், எனக்கு நிறைய காசு வேணும், இப்படி இல்லாம தெளிவா எனக்கு 50,000 ஒரு மாசத்துக்கு இன்கம் வேணும், என்னோட ஜாப்ல இல்லைன்னா என்னோட பிசினஸ்ல நீங்க என்ன ஒர்க்ல எதிர்பார்க்கறீங்களோ அதை வச்சு கேளுங்க. எனக்கு மந்த்லி இன்கமா 50,000 வேணும், இந்த மாதிரி ஸ்பெசிபிக்கா நீங்க கேட்கணும். யூனிவர்ஸ் கிட்ட எப்படி பேசுறது, அப்படியெல்லாம் இருக்கா, இந்த மாதிரி திங்க் பண்றவங்க நீங்க உங்களுக்கு விருப்பமான தெய்வம், நீங்க ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம், புத்தா யாரா வேணா இருக்கலாம். உங்களோட விருப்பமான தெய்வத்துக்கிட்ட கேட்கற மாதிரி நினைச்சிட்டு உங்க கடவுள்கிட்ட கூட நீங்க கேட்கலாம். Law of attraction பத்தி சயின்டிபிக் ரிசர்ச் என்ன சொல்லுது தெரியுமா? ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம். நம்ம மூளையில ஒரு ஃபில்டரிங் சிஸ்டம் இருக்கு. நம்ம பிரெயினுக்கு ஒரு கிளியரான கோல் கொடுத்தா அதுக்கான க்ளூஸ், சான்ஸ், அதுக்கான மக்களை, ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி உங்க வாழ்க்கையில காட்சிப்படுத்தும். எக்ஸாம்பிளுக்கு நீங்க புதுசா ஒரு ரெட் கலர் கார் வாங்க போறீங்கன்னு ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா நீங்க ரோட்ல போகும்போதெல்லாம் ரெட் கலர் கார் தான் அதிகமா பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதாவது உங்க கவனம் எது மேல இருக்கோ அதை தான் அதிகமா பாப்பீங்க. ஈர்ப்பு விதி ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். இதை பத்தி ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு புதுசா இருக்கலாம், இன்னும் ஒரு சிலருக்கு இதுல டவுட் இருக்கலாம். பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறதுக்கு 5 சிம்பிள் ஸ்டெப்ஸ் இருக்கு. அதை ஒன்னு ஒன்னா சொல்றேன். ஸ்டெப் 1, உங்க விருப்பத்தை எழுதுங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் 2025 முடியறதுக்குள்ள ஒரு லேண்ட் வாங்கணும். ஸ்டெப் 2, கால வரையறை ரொம்ப முக்கியம். டீடைலா யூனிவர்ஸ் கிட்ட கேட்கறது. அது எப்போ உங்களுக்கு கிடைக்கணும்னு டைம் ஆட் பண்ணுங்க. எக்ஸாம்பிள், 2025 டிசம்பர்ல என்னோட லேண்டை நான் வாங்கிடுவேன், இந்த மாதிரி பாசிட்டிவா எழுதுங்க. ஸ்டெப் 3, ஆட் எமோஷன். அது கிடைச்சதும் நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அதையும் எழுதுங்க. I feel proud, excited and thankful. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கல்ல, அது எல்லாம் உணர்ச்சியோட எழுதுங்க. ஸ்டெப் 4, விஷுவல் பண்ணி பாருங்க. உங்க ட்ரீம் அச்சீவ் பண்ணி அந்த இடத்துல நீங்க இருக்க மாதிரி கற்பனை பண்ணுங்க. ஸ்டெப் 5, அட்வான்ஸா thanks சொல்லுங்க. எக்ஸாம்பிளுக்கு, நன்றி பிரபஞ்சமே, என்னுடைய கனவு வாழ்க்கைய எனக்கு தந்ததுக்கு நன்றி, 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 இப்படி எழுதுங்க. இப்படி பிரபஞ்சம்னு உங்களுக்கு கேட்க வரல அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட கேட்கிற மாதிரி கூட நீங்க எழுதிக்கலாம்.
நான் பிரபஞ்சத்துக்கிட்ட ஆரோக்கியமான உடல் நலம் வேணும்னு கேட்டுட்டு இருக்கேன். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நன்றி பிரபஞ்சமே. இந்த மாதிரி உங்க ட்ரீம் என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லி பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. அடுத்து நாம பார்க்க போறது, ஒரு சில டைம் நம்ம மனசுல நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுல ஒரு சிலது உண்மையாவே நடக்கும். நாம என்ன நினைப்போம்னா, இது போன ஜென்மத்துல நடந்த ஒரு விஷயமா இருக்குமோ, பூர்வ காலத்துல நடந்த விஷயங்கள் தான் இப்போ நம்ம வாழ்க்கையில நடக்குதோ, இப்படி எல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா அது எப்படி உண்மையாகுது? அதுக்கு பதில் தான் Law of Attraction. ஒரு சிலர் எனக்கு கஷ்டம்தான், என் வாழ்க்கை முழுக்க கஷ்டம்தான், இந்த மாதிரி நெகட்டிவான வார்த்தைகளை சொல்லுவாங்க அவங்க வாழ்க்கையில படுற கஷ்டங்களை வச்சு. யாராவது டெய்லி அப்படி சொல்றாங்கன்னா அவங்களுக்கு தானா அடிக்கடி பினான்சியல் ப்ராப்ளம் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா முன்னாடி சொன்ன மாதிரி உங்க சிந்தனைகள் மேக்னெட். நீங்க எதை அதிகமா முழு மனசுல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்களோ அதான் கிடைக்கும். ஆனா பாசிட்டிவா ஒருத்தர் நான் சந்தோஷமா இருக்கேன், என் வாழ்க்கையில ரொம்ப நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்களோட பாசிட்டிவ் வைப் கூட அந்த மாதிரியான நல்ல விஷயங்களை மட்டும்தான் இழுத்துக்கிட்டு வந்து அவங்க வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்களை நடத்தி கொடுக்கும். அடுத்து law of attraction versus reality life. சிலர் சொல்வாங்க, இது எல்லாம் ரியல் லைஃப்ல பாசிபிளே இல்லை, நாம ஹார்ட் ஒர்க் பண்றது தான் ரொம்ப முக்கியம். ஆனா உண்மை என்ன? ஈர்ப்பு விதி is equal to சிந்தனை பிளஸ் உணர்ச்சி பிளஸ் சீரான செயல். இது மூணும் கலந்ததுதான் ஈர்ப்பு விதி. தாட்ஸ் நம்ம எனர்ஜியை ஜென்ரேட் பண்ற ஒரு விஷயம். எமோஷன்ஸ் அது வைப்ரேட் ஆகுற ஃப்ரீக்வன்சி. ஆக்ஷன் யூனிவர்ஸ் வரைக்கும் சக்சஸ்க்கான டோரை நமக்கு ஓபன் பண்ணி கொடுக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, ஒர்க் வித் ஃபோக்கஸ்டு எனர்ஜி, ரொம்ப பவர்ஃபுல். ட்ரை பண்ணி பாருங்க. ரியல் லைஃப் எக்ஸாம்பிள், ஓப்ரா வின்ஃப்ரேன்ற ஒரு லேடி, அவங்க எப்பவுமே சொல்வாங்க, என் கனவு என் பயத்தை விட ரொம்பவே பெருசு. வறுமையிலிருந்து ஊடகத்துறை அதிபரா மாறியிருக்க ஓப்ராவோட சொந்த வெற்றி கதை. அவங்களோட வெற்றிக்கு சான்றா இருக்கு ஈர்ப்பு விதி. ஆக்டர் ஜிம் கேரி. ஜிம் கேரி அவரோட இலக்குகளை அடைய ஈர்ப்பு விதியை பயன்படுத்தியிருக்காரு. குறிப்பா காட்சிப்படுத்துதல், விஷுவல் பண்ணி பாக்குறது மற்றும் நேர்மறையான சிந்தனை அவர் விரும்பிய விளைவுகளை வெளிப்படுத்த உதவுற வகையில இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. அவரு தன்னை ஒரு வெற்றிகரமான நடிகரா கற்பனை செஞ்சு விஷுவலைசேஷன் பயன்படுத்துறது பத்தி நிறைய வாட்டி பேசியிருக்காரு. கடின உழைப்பு மற்றும் காட்சிப்படுத்துதல், நேர்மறையான மனநிலை, இது எல்லாமே வெற்றிக்கு முக்கியமான கூறுகள்னு அவர் சொல்லியிருக்காரு. இவங்க மட்டும் இல்ல, நம்ம தமிழ் ஆக்ட்ரஸ் விஜய் சேதுபதி, சமந்தா, கீர்த்தி சுரேஷ், இன்னும் நிறைய பேர் விஷுவல் பண்ணி பாக்குறது, பாசிட்டிவ் மைண்ட் செட் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நாம எல்லாருமே சின்ன வயசுல இருந்து ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி இருப்போம். அது எப்படின்னா, பயம் சார்ந்த சிந்தனை. ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, ஆஃபீஸ்க்கு நான் லேட்டா போயிடுவோனோ அப்படின்னு மனசுல திங்க் பண்ணும்போது ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்துவீங்க. அது அப்படியே லேட் ஆயிடும். ஏன்னா நீங்க லேட்டா போறதை மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்கீங்க. ஏன்னா லேட்டா போயிடுவோமோ அப்படின்னு திங்க் பண்ணும்போதே லேட்டா போனா திட்டு கிடைக்கும், அடி கிடைக்கும், இந்த மாதிரி பயம் எல்லாம் வரும்போது அதை நீங்க உணர்ச்சியா வெளிப்படுத்துறீங்க.
ஓவர் திங்கிங், ஒஸ்ட் சினாரியோஸ் இதெல்லாம் கூட பண்ணியிருப்போம். மிக மோசமான சூழ்நிலைகளை பத்தி அதிகமா யோசிக்கிறது, இந்த மாதிரி சண்டைலாம் நடந்துருமோ, இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இப்படி எல்லாம் வருமோ அப்படின்னு திங்க் பண்ணிட்டே இருப்பீங்க. அது உண்மையாவே உங்க வாழ்க்கையில நடந்துரும். அடுத்து டே ட்ரீமிங் சக்சஸ், பகற்கனவு காணும் வெற்றி. அப்பாவித்தனமான நம்பிக்கை, நான் கான்பிடென்டா பண்ணுவேன்னு பகல் கனவு கண்டு இருப்போம், அது அப்படியே நடந்திருக்கும். ஆமா, நீங்க ஏற்கனவே லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்தி இருக்கீங்க. இப்போ உங்க கனவு வாழ்க்கைக்கு அதை உணர்வு பூர்வமா எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்க நினைப்பது எல்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன, இதை தெரிஞ்சுக்கலாம். நாம என்ன நினைக்கிறோமோ அது நம்மோட வாழ்க்கையில நடக்கணும். இந்த ஆசை தான் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு முக்கியமானது. ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் தினமும் நெகட்டிவான விஷயங்களை நினைக்கவே மாட்டேன், நம்பிக்கையோட தான் இருப்பேன், ஆனா எனக்கு ஏன் கிடைக்கவில்லை? நீங்க நினைக்கிற விஷயங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு 6 முக்கிய காரணங்கள் இருக்கு. அதை ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். நம்பர் 1, நம்பிக்கை இல்லாமை. நம்மோட ஆழமான மனசுல நாம நம்புறோமா இல்லையான்றதுதான் யூனிவர்ஸ் ரெஸ்பாண்ட் பண்றதுக்கு முக்கியமான காரணம். முதல்ல நாம வாயால சொல்லலாம், நான் வெற்றியாளரா மாறணும், நான் பணக்காரன் ஆகணும். ஆனா மனசுல இது உண்மையாவே நடக்குமா, நான் யாரு, பணம் எப்படி எனக்கு உண்மையா கிடைக்கும், நான் இந்த நிலையில இருக்கனே, இந்த டவுட்ஸ் தான் யூனிவர்ஸ்க்கு சிக்னல் போறத கன்ஃபியூஸ் பண்ணுது, பிளாக் ஆகுது உங்களுடைய ஆசைகள். இது எப்படி ஃபிக்ஸ் பண்றது? நான் நம்புறேன், எனக்கு இது முடியும், பிரபஞ்சம் என்னோடவே இருக்கு, எனக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு நம்பணும். நம்பர் 2, விருப்பங்களை கடுமையா பிடிச்சு வைக்கிறது. நீங்க ஒரு விஷயத்த அதிகமா பிடிச்சுக்கிட்டீங்கன்னா அது ரெசிஸ்ட் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு காதல் தொடர்பு, அவன் அல்லது அவள் எனக்கு கிடைக்கணும், கிடைக்காம போனா நான் உயிரை விட்டுருவேன். இந்த பிடிவாதம் எனர்ஜெட்டிக் ஃப்ளோவை பிளாக் பண்ணுது. யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்கணும்னு புரிஞ்சுக்கிறதுக்கு பதிலா நீங்க இவங்க இல்லாம ஏமாற போறீங்கன்னு மெசேஜ் போயிடுது. இப்போதான் ரிலேஷன்ஷிப்ல ஏமாத்திடுவாங்களோ, ஃபேக்கா இருக்காங்களோ, சீட் பண்றாங்கன்னு நீங்க திங்க் பண்ண கற்பனை பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நீங்க பயப்படுறதுனால கனவுல கூட உங்களுக்கு பிடிச்சவங்க சீட் பண்ற மாதிரி விஷுவல் வரும். இதை நீங்க உங்களுக்கே தெரியாம மேனிஃபெஸ்ட் பண்றதுனால பயம்ன்ற உணர்ச்சியோட பண்ணும்போது அதே மாதிரியான நிகழ்வுகள் நீங்க எதிர்கொள்ற மாதிரி ஆகிடும். ஸோ ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ப்ராப்ளம் வர மாதிரி எல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. தூங்கும்போது உங்களுக்கே தெரியாம மேனிஃபெஸ்ட் பண்ணிடுவீங்க. இதை பத்தி டீடைல்டா இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அடுத்து நம்பர் 3, எதிர்மறை எண்ணங்களை அடிக்கடி அனுப்புறது. நீங்க ஒரே நேரத்துல நம்பிக்கையோட ஒரு விஷயத்த விஷுவல் பண்ணிட்டு அடுத்த நிமிஷம் இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்காதுன்னு நினைச்சீங்கன்னா யூனிவர்ஸ் கன்ஃபியூஸ் ஆகுது. இந்த மாதிரி சிக்னல் போறதுல பிரச்சனை வருது. பாசிட்டிவான ஸ்கிரிப்டிங் வேணும், கண்டினியூஸா விஷுவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை ஃபிக்ஸ் பண்ண daily 5 minutes same time visual பண்ணி பாருங்க. உங்களோட dream, job, partner, health, everything is already கிடைச்ச மாதிரி விஷுவல் பண்ணுங்க. நம்பர் 4, ஒரே மாதிரியான சுற்றுச்சூழலையும் சூழ்நிலையிலையும் நீங்க இருக்கிறது.
நீங்க உங்க நினைப்பை மாத்துறீங்க பாசிட்டிவா, ஆனா நீங்க இருக்கிற இடம், சுற்றத்தார், டெய்லி ரொட்டீன் ஒரே மாதிரி தான் இருக்கு. பெரிய கனவுக்காக கடின உழைப்பு ரொம்பவே முக்கியம். நீங்க பாசிட்டிவா திங்க் பண்ணிட்டு உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாம் நெகட்டிவா பேசுறவங்களா வச்சிருந்தீங்கன்னா உங்களோட எனர்ஜி, எமோஷன்ஸ் கனெக்ட் ஆனாலும், யூனிவர்ஸ்க்கு சிக்னலே கரெக்டா போனாலும் உங்களுடைய கனவு நிறைவேற தாமதமாகும். இதை எப்படி ஃபிக்ஸ் பண்றது? ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தணும். புது மார்னிங் ரொட்டீனை ஃபாலோ பண்ணணும். நியூ ஃப்ரெண்ட் சர்க்கிளை உருவாக்கணும். என்விரான்மெண்ட்டை சேஞ்ச் பண்ணணும். உங்களை சுத்தி எப்பவுமே பாசிட்டிவா இருக்க பீப்புளை நீங்க வச்சுக்கணும். நெகட்டிவா யோசிக்கிற பேசுற பீப்புள் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணும். நம்பர் 5, யூனிவர்ஸ் மேல கோவம் வைக்கிறது. நான் 10 தடவை சொல்லிட்டேன், இப்போவும் நடக்கல, யூனிவர்ஸ் போய் தான், இது எதுவுமே நடக்கல, இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கவும் கூடாது, பேசவும் கூடாது. இந்த ரேஞ்சுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா நீங்க விரும்புறது வராது. யூனிவர்ஸ் ஒரு நண்பன் மாதிரி, அது மீது முழுசா நம்பிக்கை வைக்கணும். அதை மட்டம் தட்டக்கூடாது. கேட்டா எதுவுமே கிடைக்கலன்னு. நீங்க கேட்ட விஷயத்தை கொடுக்கறதுக்கு யூனிவர்ஸ் காலம், தாமதம் எல்லாம் பெர்ஃபெக்ட் டைமிங்க்கு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி யூனிவர்ஸ் பிளான் பண்ணியிருக்கு. நீங்க கேட்டது கிடைக்கிறதுக்கு ஒரு டைமிங்கை அது செட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த டைம்ல நீங்க இப்படி நெகட்டிவா நினைக்கவே கூடாது. இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம்? கிராட்டிடியூட் ஜேர்னல் எழுதுங்க. யூனிவர்ஸ் ஆல்ரெடி உங்களுக்கு தந்துகிட்டு இருக்க நல்ல விஷயத்தை எழுதி நன்றி சொல்லுங்க. நம்பர் 6, உங்க இன்னர் ஐடென்டிட்டி மேட்ச் ஆகாம இருக்கிறது. நீங்க எதை கேட்டாலும் கிடைக்கிற வாய்ப்பை பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட பாசிட்டிவான வைப்ரேஷன் தான் நீங்க கேட்கிற விஷயங்களை உங்க கிட்ட ஈர்த்துட்டு வந்து கொடுக்கும். இப்போ நீங்க சொல்றீங்க, நான் 1 லட்சம் சம்பாதிக்கணும். ஆனா நீங்க நான் 1 லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன் அப்படின்னு உங்களை நீங்களே நினைச்சு ஃபீல் பண்றீங்கன்னா, உங்க ஆசை பெருசா நீங்க 1 லட்சம் சம்பாதிக்கணும்னு வச்சிருக்கீங்க. ஆனா இது எனக்கு கிடைக்காதே, அதுக்கான தகுதி இல்லாதவனா நான் இருக்கேன் இப்படி நினைச்சீங்கன்னா மிஸ்மேட்ச் ஆகும்போது யூனிவர்ஸ் அதுக்கு வேலை பார்க்காது. இதை எப்படி ஃபிக்ஸ் பண்றது? நான் என் கனவுகளை பெற ரொம்பவே தகுதியானவன், தகுதியானவள்னு நீங்க நினைக்கணும். இப்போ நீங்க கேக்குற விஷயங்கள் நடக்காம இருக்கிறதுக்கான 6 காரணங்களை நம்ம பார்த்தோம். இந்த தப்பெல்லாம் நீங்க பண்றீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் கொஞ்சமா உங்க வாழ்க்கையில திருத்திக்க ட்ரை பண்ணுங்க. இப்ப அடுத்ததா நம்ம பார்க்க போறது, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில நேரத்துக்கு நேரம் நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு பேர் தான் தாட் ஃப்ரீக்வன்சி. நம்ம மனசுல தினம் தினம் எழுற எண்ணங்களை வச்சு உங்க வாழ்க்கையில ஏற்கனவே நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அந்த சம்பவங்களை நீங்க நினைச்சு பார்த்தாலே இது உங்களுக்கு புரியும். Thought is energy. நாம ஒவ்வொரு எண்ணமும் ஒரு அலை, அதாவது ஒரு வைப்ரேஷன். நாம யூஸ் பண்ற ரேடியோ, டிவி, போன்லாம் சிக்னல் பேஸ் பண்ணி வேலை செய்யற மாதிரி நம்ம மனசுல வர எண்ணங்கள் யூனிவர்ஸ்க்கு சிக்னல் அனுப்புறது தான். உங்களோட எண்ணங்கள் எந்த ஃப்ரீக்வன்சில இருக்கோ அதே ஃப்ரீக்வன்சில யூனிவர்ஸ் உங்களுக்கு அனுப்பும். அதான் அட்ராக்ஷன். எக்ஸாம்பிளுக்கு, நான் வறுமையில இருக்கேன் அப்படின்னு தினமும் நினைக்கிற ஒருத்தருக்கு யூனிவர்ஸ் என்ன அனுப்பும்? இன்னும் வறுமையை தான் அனுப்பும். இன்னொருத்தர் நான் வளமா இருக்கேன் அப்படின்னு நம்பிக்கையோட இருக்கவங்களுக்கு என்ன வரும்? வளம் தான் வந்து சேரும். இதுதான் அட்ராக்ஷன். தாட் ஃப்ரீக்வன்சி என்றால் என்ன? உங்க எண்ணங்களோட அதிர்வு எவ்வளவு பாசிட்டிவா இருக்கிறதுன்னு சொல்ற ஒரு அளவுகோல். Low frequency versus high frequency.
லோ ஃப்ரீக்வன்சினா பயம், கோவப்படுறது, ஜெலஸ் ஆகுறது, சந்தேகப்படுறது, இது எல்லாமே low frequency negative thoughts. High frequency gratitude, நன்றி சொல்றது, சந்தோஷமா இருக்கிறது, அன்பு செலுத்துறது, நம்பிக்கை வைக்கிறது, எப்பவுமே பாசிட்டிவா இருக்கிறது, இது எல்லாமே ஹை ஃப்ரீக்வன்சி. இப்போ ஒருத்தர் தினமும் தான் வேலை பார்க்கறதுல இருந்து 1 லட்சம் ரூபாய் வர வேண்டியது இருக்கு. ஆனா அது இன்னைக்கு வருமா வராதா, நாளைக்கு வருமா, இந்த மாதிரி திங்க் பண்றதுனால அவருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அந்த பயத்திலேயே மாட்டிக்கிட்டு கிடக்கும். அதே போல இந்த வேலையில பணம் வருமா வராதா, இன்னைக்கு வரலன்னா நாளைக்கு வருமா, நாளைக்காவது வருமா, இந்த வேலையில இருந்து பணம் எடுக்க முடியுமா வராதோ, இந்த மாதிரி சந்தேகங்கள் இருக்கனால அடுத்த நாளே யூனிவர்ஸ் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் கொடுக்குது. உங்களோட ஃப்ரீக்வன்சிக்கு தகுந்த போல நீங்க நினைக்கிற மாதிரி அந்த வேலையில இருந்து உங்களுக்கு பணம் வர்றது தாமதமாகுது. இந்த மாதிரியான லோ ஃப்ரீக்வன்சில இருந்து எப்படி ஹை ஃப்ரீக்வன்சியா மாத்துறதுன்னு பார்க்கலாம். Number 1, early morning mind set. எழுந்த உடனே நன்றி சொல்லுங்க. 3 விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு கிடைச்ச விஷயத்துக்கு நன்றி செலுத்துங்க. Number 2, positive affirmation. ரிப்பீட்டா லவுடா நான் நிறைவான வாழ்க்கையை வாழ்றேன், நான் என் கனவுகளை நிச்சயமா அடைவேன், நான் பிரபஞ்சத்தின் பரிபூர்ண சக்தியுடன் இணைந்திருக்கேன். இந்த மாதிரி பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் நீங்க யூடியூப்ல கூட கேட்கலாம். நம்ம சேனல்ல கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை நீங்க கேட்கலாம், எழுதலாம், உங்களுக்குள்ளவே சொல்லிக்கலாம். இதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. Number 3, avoid low frequency triggers. நெகட்டிவான நியூஸை பாக்குறது, காசிப் பேசுறது, ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்க்கணும். கம்பேரிசன் வித் அதர்ஸ், இதெல்லாம் நீங்க தவிர்த்தீங்கன்னா ஹை ஃப்ரீக்வன்சிக்கு மாறிடுவீங்க. Number 4, visualisation practice. முன்னாடியே சொன்ன மாதிரி உங்க கனவு ஆல்ரெடி நடந்த மாதிரி இமேஜின் பண்ணுங்க. Thought frequency versus subconscious mind. Subconscious mind radio tower மாதிரி. என்ன சிந்திக்கிறோமோ சப்கான்சியஸ் அதையே ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். நெகட்டிவ் தாட் வந்தா அதை நேரா பாசிட்டிவா மாத்துற பிராக்டிஸ நம்ம பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு, என் வாழ்க்கையில நான் ஏமாந்துட்டேன் இப்படி நினைக்காம, இந்த அனுபவம் என்ன வலிமையாக்குது, என் வாழ்க்கையில புது பாடத்தை நான் கத்துக்கிட்டு இருக்கேன், இப்படி திங்க் பண்ணணும். இப்போவே உங்களோட எண்ணங்களை கவனிங்க. என்னெல்லாம் தினமும் பேசுறீங்க, என்னெல்லாம் நினைக்கிறீங்க, அதுதான் உங்க ஃப்ரீக்வன்சியை காட்டுறது. இப்படி நீங்க கண்டுபிடிக்கலாம் என்ன ஃப்ரீக்வன்சில நீங்க இருக்கீங்கன்னு. இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்றதுனாலதான் யூனிவர்ஸ் கிட்ட கேக்குற எல்லாமே கிடைக்குது. அடுத்ததா பார்க்க போறது, இப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க வேண்டியது எல்லாத்தையும் பெறுறதுக்கு 3 ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணலாம். அது என்னன்னு பார்க்கலாம். Inspired action. Inspired action என்றால் என்ன? லா ஆஃப் அட்ராக்ஷன்ல நாம விரும்புற விஷயத்த விஷுவலைஸ் பண்ணுவோம், ஃபீலிங் கிரியேட் பண்ணுவோம். ஆனா அதுக்கு மேல நாம ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். அது சாதாரண ஆக்ஷன் இல்ல, அதுதான் inspired action. Inspired action is equal to எந்த ஒரு மன அழுத்தமும் இல்லாம நம்மோட உள்ளத்துல இருந்து வரும் ஒரு இயற்கையான செயல். உதாரணத்துக்கு, நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறீங்க. நீங்க அதுக்கு தேவையான யோசனைகளை விஷுவலைஸ் பண்ணி பாக்குறீங்க, யூனிவர்ஸ் கிட்டயே சொல்றீங்க.
உங்க கான்டாக்ட்ல இருக்க யாராச்சும் ஒரு நபருக்கு இந்த பிசினஸ் பத்தி டிஸ்கஸ் கால் பண்ணலாமா அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரும். அதை இக்னோர் பண்ணாம ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுவே பெரிய வாய்ப்பா உங்களுக்கு மாறும். இது எல்லாமே யூனிவர்ஸ் உணர்த்துறது தான். Number 2, inspired action versus forced action. Forced ஆக்ஷன்னா என்ன? நான் இதை செஞ்சே ஆகணும், இல்லைன்னா நஷ்டம் வந்துடும், எப்படியெல்லாம் ட்ரை பண்ணலாம்னு தெரியலையே, இந்த மாதிரி பயத்தோட அடிப்படையில பண்றதுதான் ஃபோர்ஸ்ட் ஆக்ஷன். இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன்னா ஒரு அமைதியான மனநிலையில இப்போ இதை செய்யலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இது உங்களை தோல்விக்கு பயப்பட வைக்காது, வெற்றிக்கு அழைத்து செல்ற ஒரு வழி. இன்ஸ்பயர்ட் ஆக்ஷனை எப்படி நம்ம கிட்ட வர வைக்கிறது? உங்க சப்கான்சியஸ் மைண்ட் யூனிவர்ஸ்ல இருந்து சிக்னலை வாங்குற ஆண்டனா மாதிரி வேலை செய்யுது. இதனாலதான் காமாவும் பீஸ்ஃபுல்லாவும் நாம இருக்கணும். மனநிலையை ஒருநிலைப்படுத்தி வைக்கணும். கிராட்டிடியூட் பிராக்டிஸ் செய்யணும். மார்னிங் இல்லைன்னா நைட்டு ஜேர்னலிங் பண்ணணும். சைலன்ஸ் இல்லைன்னா நேச்சர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இது எல்லாம் உங்களுக்கு உங்களோட உள்ளத்துல இருந்து வரும் ஆக்ஷன் ஐடியாஸை பிடிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். இந்த இன்ஸ்பயர்ட் ஆக்ஷனை கையில எடுத்தா என்ன நடக்கும்? நீங்க யூனிவர்ஸ்க்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்றத காட்டுறீங்க. அதனால விரைவா நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ற எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். நீங்களே பயப்படாம நம்பிக்கையோட பயணிக்க ஆரம்பிப்பீங்க. சரியான நேரத்துல சரியான வாய்ப்பு, சரியான மக்களை யூனிவர்ஸ் உங்ககிட்ட அனுப்பும். இந்த வீடியோவை நீங்க இவ்வளவு நேரம் பாக்குறது கூட Law of Attraction பத்தி தெரிஞ்சுக்கணும்னு இருக்கனாலதான். இதுல நமக்கு ஓவர் திங்கிங் அண்ட் டவுட்டிங் இருக்கவே கூடாது. Doubt creates negative vibration. எக்ஸாம்பிளுக்கு ஒரு விதை போட்டுட்டு தண்ணியை ஊத்திட்டு 3 நாள்ல தோண்டி தோண்டி பார்த்து இது வளருமா வளருமான்னு பார்த்தோம்னா அதுல நம்பிக்கை இருக்கா? ஒரு விதையை போட்டு தண்ணி ஊத்துறோம்னா நிச்சயமா அந்த விதை வளரும்னு நம்பிக்கை வைக்கிறோம். Trust the process. நான் வளர்ச்சி அடையணும், ஏதாவது சாதிக்கணும், லைஃப்ல சக்சஸ் ஆகணும், இப்படியெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு உங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல டெய்லி சேடு, அலோனு, பெட்ராய்டுன்னு இந்த மாதிரி சோகமான ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டா யூனிவர்ஸ் என்ன தரும்? யூனிவர்ஸ்க்கு நாம சொல்ற வார்த்தை முக்கியம் இல்ல, நாம உள்ள இருந்து அனுப்புற ஃப்ரீக்குவன்சி தான் ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு ஒரு ஜாலியான ஃப்ரெண்ட் இருக்கான். அவனோட விளையாடும் போது பேசும்போது நீங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்கா ஜாலியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்க. அதே மாதிரி தான் யூனிவர்ஸ்க்கும் நம்ம வைப்ரேஷன் தான் யூனிவர்ஸ்க்கு தெரியும். ஃபைனலா எந்த ஃப்ரீக்குவன்சி மேட்ச் ஆனா யூனிவர்ஸ் ஒர்க் பண்ணும்? கிராட்டிடியூட், நன்றி சொல்ற எனர்ஜி லெவல். ஹாப்பினஸ், எதிர்பார்ப்பு இல்லாம சந்தோஷமா இருக்கிறது. கான்ஃபிடன்ஸ், சந்தேகம் இல்லாம நம்பிக்கையோட இருக்கிற லெவல். இப்ப சொன்ன இவங்க தான் மேனிஃபெஸ்டேஷனோட ஃப்ரீக்குவன்சிஸ். இந்த ஃப்ரீக்குவன்சிஸ் மேட்ச் ஆனா யூனிவர்ஸ் உங்களோட ரெக்வஸ்ட்டை ரிசீவ் பண்ணி ரெஸ்பாண்ட் பண்ணும் இமீடியட்டாவே. கோஇன்சிடென்ஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ரைட் பீப்புள் உங்களோட வாழ்க்கையில பிரவேசிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த ஃப்ரீக்குவன்சி மேட்ச் பண்ற பிராக்டிஸ இப்போல இருந்தே துவங்குங்க. உங்க மேனிஃபெஸ்டேஷன் ஸ்பீடை பாருங்க. நம்பிக்கை நம்மளோட ஃப்ரீக்குவன்சியை உயர்த்தும். இவ்வளவு நேரம் நீங்க இந்த வீடியோவை கேட்டிருக்கீங்க. ஈர்ப்பு விதி, Law of Attraction, இது ஒரு கற்பனை அல்ல, இது ஒரு பவர்னு புரிஞ்சிருக்கும். நம்ம மனசுக்குள்ள நம்ம நம்பிக்கையோட, நம்ம எண்ணங்களோட, நம்ம உணர்வுகளோட பிரபஞ்சத்தோட ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கு. நாம என்ன நினைக்கிறோமோ அதையே நாம ஈர்க்கிறோம். இனிமே நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் வரணும்னா நம்பிக்கை எண்ணங்களோட உணர்வுகளோட கேட்டீங்கன்னா உங்களுக்கு வேண்டியது எந்த அளவுக்கு பெருசா இருந்தாலும் பரவாயில்ல, பிரபஞ்சம் அதை தர சக்தி வாய்ந்தது. நீங்க அதை வாங்க தகுதி உள்ளவர்கள்னு நம்புங்க. ஈர்ப்பு விதியை பத்தி இன்னும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு பவர் ஆஃப் பாசிட்டிவிட்டி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் கோல்ஸ் என்னன்னு கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லுங்க. உங்க வாழ்க்கை இப்போ இருக்கிற நிலை எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த நிலை உங்களுக்கு தேவைப்படுற வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. இன்னைக்கு முழு மனசோட பேச ஆரம்பிச்சீங்கன்னா நாளைக்கு பிரபஞ்சம் உங்களோட பேசும் செயல் மூலியமா. இப்போ ஒரு சின்ன கிராட்டிடியூட். நன்றி பிரபஞ்சமே, எங்கள் கனவுகளை நிஜமாக்கி கொடுத்ததற்கு நன்றி. மனதுல இருக்கிற ஆசைகளை உணர்ந்ததற்கு நன்றி. எங்கள் வாழ்க்கை பயணத்திற்கு புது ஒளியை காட்டியதற்கு நன்றி, நன்றி, நன்றி. எத்தனை பேர் மேனிஃபெஸ்ட் பண்ண போறீங்க இந்த ஃப்ரீக்வன்சில? யூனிவர்ஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்க பாக்குறது Power of Positivity Tamil. வெற்றி பயணத்தில் உங்களுக்கு துணையாக தோழி நான். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.